தளபதி ஸ்டூடெண்ட்ஸை எப்ப மீட் பண்ண போறாரு, அந்த நிகழ்ச்சி எந்த டேட்ல நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 10th 12thல அதிகமா மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை தளபதி மீட் பண்ண போறாரு. தொகுதி வாரியா ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணி சென்னைக்கு வர வச்சு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா தளபதி பண்ண போறாரு. சோ தொகுதி வாரியா அதிக மார்க் எடுத்த மாணவர்களோட லிஸ்ட் எடுக்கிற வேலையில இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் இறங்கியிருக்காங்க. போன வருஷமும் இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை தளபதி சிறப்பா செஞ்சு முடிச்சாரு. அப்போ அரசியல் ஆசையில நடிகர் விஜய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் பாத்தீங்கன்னா வந்தது. பட் அது எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிட்டு தொடர்ந்து தளபதி மக்களுக்கும் மாணவர்களுக்கும் உதவிகளை பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. போன வருஷம் ஒரு நடிகரா இந்த நிகழ்ச்சியை நடத்தினாரு. ஆனா இந்த வருஷம் ஒரு அரசியல் கட்சி தலைவரா தளபதி பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை நடத்த போறாரு. சோ இதனாலேயே இந்த நிகழ்ச்சி எப்ப நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில எக்கச்சக்கமா இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவரா முதல் முறையா மேடையில மாணவர்கள் மத்தியில பேச போறாரு. ஒரு நடிகரா தளபதி மேடைகள்ல கொஞ்சமா அரசியல் பேசி நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்போ ஒரு அரசியல்வாதியா முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமே பேச போறாரு அப்படிங்கிறப்ப சோ இவரோட ஸ்பீச்சுக்கு கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தளபதி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ண போற நிகழ்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது ஜூன் 20 to 26 தேதிக்குள்ள இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். அது மட்டும் இல்லாம தளபதி இந்த டைம் மாணவர்கள் கிட்ட அதிக நேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.